ஹிமாச்சல் பிரதேஷ் விரைந்தார் பவன் கல்யான். வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மாணவர்களை நேரில் சந்திக்க உள்ளார். சினிமா ஒளிப்பதிவாளர் அசோக்குமார் மூச்சு திணறல் காரணமாக காட்டாங்குளத்தூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதி. சிம்புவுடன் இணைந்து நடிக்கும் படத்தில் சொந்த குரலில் டப்பிங் பேச நயன்தாரா சம்மதம். மீகாமன் படத்தில் நடித்து வரும் ஆர்யா பாலிவுட் நடிகையுடன் நடனமாடுகிறார். ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடிக்க இருப்பதாக சோனாக்ஷி சின்ஹா தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். கோவா கடற்கரையில் அஞ்சான் படப்பிடிப்பு சமந்தா தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். குத்துச்சண்டை வீரர் முகமது அலி வாழ்க்கை கதையில் நடிக்க பதினஞ்சு கிலோ எடை குறைத்துள்ளார் மாதவன். மலையாள நடிகை ஜோதிக்கு பாலியல் அச்சுறுத்தல், தயாரிப்பு நிர்வாகி தற்காலிக நீக்கம். வடிவேலின் கால்ஷீட்டு கேட்டு காத்திருக்கிறார் நடிகர் ஆர் கே. ஜூன் பதினைந்தில் கிக் ட்ரெய்லர் சல்மான் கான் வெளியிடுகிறார். போர் நடந்த பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பது மனதை நெகிழ வைப்பதாக இருக்கிறது, ஏஞ்சலினா தகவல். விடுமுறை கழிக்க தனது பிள்ளைகளுடன் டிஸ்னிலேண்ட் சென்றுள்ளார் ரித்திக் ரோஷன். தனது மறைவுக்கு பின் தன் உடல் உறுப்புகளை தானம் செய்ய தெலுங்கு நடிகை ரித்து பர்ணாசன் குப்தா விருப்பம் தெரிவித்துள்ளார். தன் படங்களின் வெற்றிக்கு படத்தின் இசை பெரும் பங்கு வகித்துள்ளது, இயக்குனர் மோஹித் சூரி தகவல். படங்களில் நடிப்பது எளிதாக உள்ளது, மாடல் அழகி கிருட்டி சனான் தகவல். மலையாள இயக்குனர் முரளி நாகவல்லி மாரடைப்பு காரணமாக மரணித்தார். மலையாளத்தில் தயாராகும் ராஜாதி ராஜா படத்தில் மம்முட்டிக்கு ஜோடியாக லட்சுமி ராய் நடிக்கிறார். ஜெர்னி ஆஃப் லகான் குறித்த ஆவணப்படத்தை வெளியிடுகிறார் அமீர்கான். ஊம் ஷக்லாஸ் படத்திற்கு தமன்னா தனது எடையை ஐந்து கிலோ வரை குறைத்துள்ளார். தனக்கும் அவந்திகா மாலிக்கும் பெண் குழந்தை பிறந்ததாக இம்ரான்கான் தெரிவித்துள்ளார்.